ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. பார்க்க போற பதிவு லக்கணத்தில் சுக்கிரன். இதைத்தான் நம்ம பார்க்க போறோம். லக்கணத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது சுபத்தன்மை அடைகிற அமைப்பை மற்ற சேர்த்து சொல்றேன். மற்ற எல்லா கிரகங்களும் தொடர்பு கொண்ட அமைப்புகளை இதில் சொல்ல போறதில்லை. படிப்படியாக சொல்லணும் ஒவ்வொரு விஷயமும். லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். சுபத்தன்மையை இதை சேர்த்துக்கிடுவோம். மேச லக்கணத்துக்கு சொல்லியாச்சு, பன்னிரெண்டு லக்கணத்துக்குமே சொல்ல போறேன். இப்போ இரண்டாவதாக ரிஷப லக்கணத்துக்கு சொல்ல போறாங்க. முதல்ல ஜோதிடம் ஒளியியல், ஒளியாக புரிஞ்சுக்கிறணும். இருள் பாபத்து பாவத்தன்மை, அதெல்லாம் முழு பாவக்கிரகம் சனி, செவ்வாய் நல்லவர் கெட்டவர், ராகு கேதுக்கள் யாரோட சேர்றாங்களோ அவருடைய பலன்களை பல மடங்கு பெருக்குவார்கள். தீமையா இருந்தாலும் சரி நன்மையா இருந்தாலும் சரி, இப்படித்தான் அடிப்படை. சுபக்கிரகங்கள் குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், இவ பூரா சுபக்கிரகங்கள். இப்ப முழுமையான சுபக்கிரகம் இயற்கை சுபக்கிரகம் குரு பகவான். சுக்கிரன் இரண்டாம் நிலை சுபக்கிரகம். சுக்கிரனும் நல்ல ஒரு நல்ல நடத்தை எல்லாத்தையுமே தருவார். ஒளிக்கிரகம். இப்ப அவர் இனிமையான கிரகம். லக்கணத்துல இருந்தா என்ன பலன்? ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணம் ரிஷப லக்கணம் வந்து லக்கணாதிபதியே சுக்கிரன் தாங்க. மேசத்துக்கு கூட சுக்கிரன் வந்து லக்கணத்துல இருக்கிறது வந்து அந்த இங்கே ஆட்சி பெறுவார். கிரகத்துடைய சத்துக்களை பார்க்க உச்சம், ஆட்சி, அதுக்கடுத்து நட்பு, சமம், பகை, நீசம் இப்படி வரும். கிரகத்துடைய அங்கே இருக்கக்கூடிய சத்துக்கள் அப்படின்னு எடுத்துக்கணும். இங்கே ஆட்சி தான் பெற்றிருக்காரு. லக்கணாதிபதி சுக்கிரன் ஆட்சி, நல்ல நிலையில் உள்ளவர், பாவத்தன்மை இருக்கக்கூடாது. இப்ப குரு பகவானை பார்க்கிறாரு அஞ்சாம் பார்வையா, மேற்கொண்டு நல்ல வலிமையானவர் அப்படின்னு அர்த்தம். இப்ப சுக்கிரன் வந்து பார்வையும் கிரகத்துடைய பார்வையும் நம்ம பார்க்கணும், அது இருப்பையும் பார்க்கணும், பார்வையும் பார்க்கணும். சுக்கிரனுக்கு ஏழாம் பார்வை. அப்ப ஏழாம் இடம், ஏழாம் இடமும் சுபத்தன்மை அடையுது. ஏழாம் அதிபதி செவ்வாய், அவருடைய நிலையை வச்சுட்டு பலன் சொல்லணும். உங்க ஜாதகத்துல அந்த நிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பலன் சொல்லணும். ஜோதிடத்துல ஒரு வார்த்தையில் பலன் சொல்லவே முடியாது. இந்த அமைப்புல இப்ப முதல்ல சுக்கிரன் வந்து லக்கண லக்கணாதிபதியும் தான் ஆறாம் அதிபதி. ஆறு ஆறாம் இடம்ங்கிறது வந்து வேலை அமைப்பு. அப்ப தாய்மாமன் எப்படி குடிக்கும்? இப்ப தாய்மாமனையும் பிடிக்கும்னு இதுல சொல்லலாம். அது புதனுடைய நிலையை வச்சு சொல்லணும். ஒரு வார்த்தையில் பதில் சொல்லணும்னா பார்த்தீங்களா? இப்ப வேலையும் இவருக்கு செய்ய பிடிக்கும். சரி, வேலை இவருக்கு திறனா இருக்கா? தசாபுத்தி அமைப்புகள் எல்லாத்துக்குமே ஆப்ஷன் இருக்குது. குரு பார்க்கும்போது ஒரு நல்ல சிறப்பாக இருக்கும், வேலையுமே நல்லபடியாக அமையும். அது ஒத்தை வார்த்தை. தசாபுத்தி, பத்தாம் இடம், ஆறாம் இடம் எல்லாத்தையும் வச்சு தான் அதை சொல்லணும். இப்போ லக்கணத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன பலனுங்கும் போது ஏழாம் இடத்தை பார்ப்பாரு, இவரும் வலிமையானவர். குரு பார்த்த சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்க்கும்போது மனைவி பங்குதாரர்கள் வலிமையானவர்கள் அப்படின்னு முதல் படி. அடுத்த விஷயங்களை பார்த்து தான் நம்ம சொல்லணும்.
தனி சுக்கிரன் இருந்தாலும் ஆட்சி, குருவும் சுக்கிரனும் நேருக்கு நேரம் பார்க்கக்கூடாது எந்த ஜாதகத்திலையும். புதன் செவ்வாய் சேரக்கூடாது, சூரியன் சனி நேருக்கு நேரம் பார்க்கக்கூடாது, சேரக்கூடாது, சம்பந்தப்படக்கூடாது, இப்படிலாம் இருக்குது. இப்ப இந்த சுக்கிரனை குரு மட்டும்தான் பார்க்கிறாரு. அப்ப இவர் லக்னாதிபதி, லக்கணம் சிறப்படையுதுன்னு அர்த்தம். ஏழாம் இடமும் குரு பார்த்த சுக்கிரனுடைய பார்வை இங்க ஏழாம் இடத்தில் விழணும். கூட்டு தொழில் சிறக்கும். இதுக்கெல்லாம் வந்து ஏழாம் இடம் புதனையும் பார்க்கணும், ஏழாம் அதிபதியை பார்க்கணும், தசாபதியை பார்க்கணும். ஒரு வார்த்தையை எதுவும் சொல்ல முடியாது. ஆனாலும் லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன் சொல்லியாச்சு. எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல ஆயிரத்தி நூறுக்கு நூறுக்கும் மேற்பட்ட கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு, செவ்வாய் சனி, சனி முழுக்க பாவ கிரகம், செவ்வாய் நல்லவரும் கெட்டவரும். கேது சேரும்பொழுது அவருடைய இயல்பு இயல்பான குணங்களை குறைப்பார்கள். மேற்கொண்டு சுபத்தன்மை அடைஞ்சிட்டால் சூப்பராக இருக்கும். அந்த பலன்களே அபரிமிதமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கல்வி, திருமணம், வேலை வாய்ப்புகள், வெளிநாடு பயணம், திருமண அமைப்பு, இரண்டாம் திருமணம், தொழிலா வேலையா, பிள்ளைகள் எப்படி பிறப்பாங்க, அவங்களுடைய சத்து, அவங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள், வாழ்க்கையில எவ்வளவு சுபிட்சமாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாத்தையுமே தெளிவாக ஜாதகத்தில் அறியலாங்க. பா சுபத்தன்மை பாவத்தன்மையுடைய அளவுகளை பார்க்கணும். அதுலதான் மெயினான பாயிண்ட் இருக்குது. சுபத்தன்மையுடைய, அதாவது கிரக பாவக சுபத்துவ அமைப்பின் அளவுகளையும் பார்க்கணும். அதுலதான் பலன்கள் இருக்குது. சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து நீங்க வீடியோக்களை பார்க்கலாம். நுணுக்கமான வீடியோக்களை ஷேர் செய்யலாம். நீங்க மட்டுமில்லை, உங்க உறவினர் நண்பர்கள் எல்லாரும் பார்த்து அவருடைய ஜாதகத்தில் உள்ள பலன்களை தெரிந்து கொள்ளலாம். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதக பலன்கள் என்ன பலன் வேண்டாலும் இந்த திரையில தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை கேட்டறிந்து கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் மிதுன லக்கணத்துக்கு சுக்கிரன் லக்கணத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை தெளிவாக பார்ப்போம். நன்றி.